நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல சிறந்த மனிதனுடைய இலக்கணத்தை அடைய வேண்டும் என்றால் வயது கூடினால் மட்டும் போதாது, வயது கூடுகின்ற பொழுது வருகின்ற பலவீனத்தில் நம்முடைய செயல்களை அழகாக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் சபுரை, பொறுமையை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு வலி வந்தாலும் துன்பம் வந்தாலும் நான் முதுமையை அடைந்து விட்டேன், முதுமை என்பது பலவீனம் நிறைந்ததுதான், சோர்வு நிறைந்ததுதான், இயலாமை நிறைந்ததுதான், வலி நிறைந்ததுதான், இவை எல்லாவற்றுக்கும் அல்லாஹ்விடத்தில் எனக்கு மன்னிப்பு இருக்கிறது, கூலி இருக்கிறது என்கின்ற உள்ள பக்குவத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த கண்ணியத்துக்கு நியாயம் சேர்க்கும், சிறந்த மனிதனாக அல்லாஹ்விடத்தில் நம்மை உயர்த்தும். அப்படியான ஒரு பக்குவத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தன்னுடைய பதிலாக, இப்படியா வேதனை அனுபவிக்கிறீங்கன்னு ரசூலுல்லாஹ் கேட்கும் பொழுது இதை தன்னுடைய பதிலாக எடுத்து சொல்றாங்க.